நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ நிற்கிற இடம் முதுகுளத்தூர் பஸ் ஸ்டாண்டு. சென்னையில் இருந்து சாயல்குடிக்கு கவர்மெண்ட் ப்ரைவேட் பஸ் ஏறணும். ப்ரைவேட் பஸ்ஸில் கொஞ்சம் பஞ்சாயத்து ஆகி போச்சு. பஸ்ஸு வந்து போலீஸ் கேஸில் மாட்டிக்கிருச்சு. அதனால் இப்போ வந்து பாதி வழியில் இறக்கி விட்டதுனால வெந்நீர் வாய்க்கால் அப்படின்ற ஒரு ஊர்லேருந்து முதுகுளத்தூர் வரைக்கும் ஷேர் ஆட்டோ பிடிச்சி வந்திருக்கோம். இங்கேருந்து சாயல்குடிக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். பஸ் இருக்கான்னு பார்க்கலாம். முதுகுளத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மதுரை, பரமக்குடி, காரைக்குடி, ராம்நாடு இந்த ஊர்களுக்கு வந்து பேருந்துகள் இருக்கும். சின்ன பஸ் ஸ்டாண்டு தான், ஆனால் பேருந்துகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உள்ளே நிறைய கடைகள் இருக்கும். வட்டார வழக்கு மொழி இங்கே சூப்பராக இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே நிறைய வட்டார மொழி பேசுவாங்க. பாருங்கள், பூ கடைகள்லாம் உள்ளே ஃபுல்லாக. அந்த சைடு பார்த்தீங்கன்னா டீ கடைகள், பேக்கரிகள் எக்கச்சக்கமாக இருக்குது. மதுரை பஸ் நிற்கிது. முதுகுளத்தூர், கடலாடி, மேலக்கிடாரம். எந்த பஸ்ஸு? சாயல்குடி போய்ட்டு அங்கிட்டு கன்னியாகுமரி போயிடுவோம்.
ஏதாவது பிரைவேட் பஸ் ஏற அவன் பத்து கிராமம்.
இங்கே தான் வருமா சாயல்குடிக்கு? கூட்டம் நிறையா நிற்கிதுடா.
நானே மாப்பிள்ளை டீயை போட போகிறோம். உனக்கு டீ வேணுமா?
சாப்பிட்டு போயிருமா, பசிக்குதுடா. இந்தா செல்வனூர், இது என்ன காவாகுளம், வாலி நோக்கம் பஸ்ஸா போதா?
என்ன மாப்பிள்ள பசிக்குதுங்கிறேன். டவுன் பஸ் வரும்,
ஆ
பிரைவேட் வரும். ஒம்பது.
அப்படியே பஸ் ஸ்டாண்டை கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம். டவுன் பஸ்ஸு நிறையா இருக்குது. ப்ரைவேட் பஸ்ஸுகளும் நிறையா சின்ன சின்ன மினி பஸ்ஸுகள் நிற்கிது. கூட்டம், மக்கள் கூட்டம் நல்லா அதிகமாக இருக்குங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால டவுனுகளில் கூட்டம் அதிகமாக இருக்கான்னு தெரியல. பொதிகை, இது எங்கே போகிற பஸ்ஸு? முதுகுளத்தூர் ஆத்துப்பாலம், கமுதி, முதுகுளத்தூர். அங்கே பாருங்கள், சிவசக்தின்னு ஒரு பஸ் வருது. இது சடையநேரி முதுகுளத்தூர். நிறையா பேருந்துகள் இருக்கத்தான் செய்யுது. டவுன் பஸ்ஸுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதே மாதிரி கமுதிக்கும் பஸ்ஸு நிறையா இருக்குது. உள்ளே வந்து இது வந்து மார்க்கெட் ஏரியா தான். Full and full market area. உங்களுக்கு வந்து இங்கே எல்லா பொருள்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது எங்கே போகிற பஸ்ஸு? ராமேஸ்வரம். இந்த ராம்நாடு ராமேஸ்வரம் பஸ்ஸு. இது பரமக்குடி, முதுகுளத்தூர், ஏர்வாடி தர்கா, எல்லா ஊருக்கும் பஸ் இருக்குது போலடா. ஒரு அமோகமாக நடக்குதுங்க. டீ வடை இந்த பக்கம் வந்தாலே டீ வடை போண்டா தான். சிக்கலா இல்லை, பதினோராம் நம்பரு சாயல்குடி போகணும்னு சொன்னாங்களே இல்லையா?
பரமக்குடி.
முதுகுளத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சாயல்குடி போக போகிறோம். அந்த டவுன் பஸ்ஸில் இங்கே டவுன் பஸ் வந்துருச்சு பாருங்கள். அந்த டவுன் பஸ்ஸில் தான் போக போகிறோம். வாங்க ஏறலாம். முதுகுளத்தூர் பஸ் ஸ்டாண்டு நண்பர்கள் யாராவது முதுகுளத்தூர் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ரொம்ப நாள் கழித்து ஒரு பழைய டவுன் பஸ்ஸில் முதுகுளத்தூரில் இருந்து சாயல்குடி போக போகிறோம். இந்த பஸ்ஸு தான் ரொம்ப நாள் கழித்து போக போகிறோம். உள்ள பஸ்ஸு எப்படி இருக்குது, டிக்கெட் என்ன ஏது அப்படின்ற எல்லாத்தையும் உள்ளே போய் பார்க்கலாம். ஆதி காலத்து பஸ்ஸு மாதிரி இருக்குது. வேறு ஏதாவது பஸ் இருக்குமான்னு பார்த்தேன். இந்த பஸ்ஸு தான் ஒரே பஸ்ஸு போல். பழைய பஸ்ஸு. மேற்கூரெல்லாம் எப்படி இருக்கு பாரு, மேற்கூரெல்லாம் எப்படி இருக்கு பாரு.
ஒட்ட வச்சு ஓட்டுறதான் கிராம
ஒட்டை வச்சு ஓட்டுற பஸ் மாதிரி தான் இருக்குது. கிராமங்களாலே தான் அங்கே புது பஸ்லாம் விட்ருக்காங்க. ஆனால் இங்கே ஏன் இந்த பஸ்ஸை மட்டும் விட்ருக்காங்கன்னு தெரியல. லக்கேஜ் வைக்கிறதுக்கு அங்கே ஒரு இடம் இருக்குல்ல. ஆமாம், லக்கேஜ் வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க பாரு அங்கே.
அது முன்னாடி கிராமங்கள.
பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு.